Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருக்கு, நாங்கள் பண்ணக்கூடிய வேலை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எதில் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக் கொடுத்ததுக்கப்புறம் கீழே உங்களோட டைமை, பொன்னான நேரத்தை, எவ்வளவோ டென்ஷனில் இருப்பீங்க, எவ்வளவோ வேலையாக இருப்பீங்க, என்னென்ன யோசனையில் இருப்பீங்க, ஆனால் நான் செஞ்சிருக்க விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டுறதுக்கு எனக்கான நேரத்தை ஒதுக்கி ஒரு 2 வாரத்தை எனக்கு மெசேஜ் போட்டு விடுறீங்க இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இதெல்லாம் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுக்கியிருந்தீங்க. அந்த வீடியோவில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடியோ, ஒரு வீடியோ வந்து 100 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த 100 பேருமே ஒருத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு கூட கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 5 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்போ அந்த ரேஷியோவில் பார்த்தா 1000 பேர்த்துக்கு 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்போ உங்களை நிறைய பேர்த்துக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் நிறையா கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தோழிகள் எல்லாரும் கேட்ட வீடியோ தான். ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய ஹேரை அவங்க சொன்ன பேச்சு கேட்குற மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டானது தான். அதே மாதிரி எனக்கும் அந்த ஆசை இருந்தது. எனக்கு ஏன் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம நிறைய வீடியோஸ் எடுக்கிறோம், கிளம்புறோம். ஸோ டக்குன்னு ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ண முடியல. ஃப்ரீ ஹேர் விட்டுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ரீ ஹேர்னா ஃபுல் ஃப்ரீ ஹேர் விடுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. பட் ஒரு சின்ன கிளிப்பாவது போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நான் ஸ்மூத்னிங் பண்ணிக்கணும்னு நினச்சேன். யார் யார் பண்ணலாம், யார் யார் பண்ணக்கூடாது, இதுக்கெல்லாம் நீங்கள் ஓகேனா பண்ணலாம், இதுக்கெல்லாம் ஓகே இல்லைன்னா நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே ஃப்ராங்காக எப்போதும் போல் Trichy Mom வந்து எப்போதுமே எப்படி ஓப்பனாக சொல்லிடுவோம் அதே மாதிரி சொல்லுவோம். இதை தாண்டி நீங்கள் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களோட விஷயம் சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஹேர் ஸ்மூத்னிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல பார்லரை சூஸ் பண்ணணும். அவங்க இந்த மாதிரி நிறையா பேத்துக்கு அட்டன் பண்ணியிருக்காங்களா, நிறையா பேத்துக்கு ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணியிருக்காங்களா, ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்காங்களா. ஏன்னா எல்லாரோட முடியும் நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், எல்லாரோடைய பாடியும் ஒரே மாதிரி இருக்காதுங்கிற மாதிரி எல்லாரோடைய முடியும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ உங்களுடைய டென்சிட்டிக்கு ஏற்ற மாதிரியாக நான் அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்களா. ஏன்னா மெல்லிஸாக அடர்த்தி இல்லாமல் இருக்கக்கூடிய முடி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் டிப்ஸ், ரொம்ப கேர்லியாக இருக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா, இப்போ நிறைய கேர்லியாக இருக்கிறதுக்குனே மெயின்டைன் பண்ணுறதுக்கு மாய்ஸ்சரைசர், கேர்லி ஷாம்பு அந்த மாதிரி எல்லாமே கேர்லி ஹேருக்குன்னே தனியாக விடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான பிராண்டுக்கு போயிருங்க. கேர்லியாக இருக்கிறத ஸ்ட்ரைட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த இடத்துல எனக்கு நார்மலாக எனக்கு வந்து நார்மல் ஹேர் தான், ரொம்ப வந்து கேர்வியான ஹேர்லாம் கிடையாது, நார்மல் லைட் கேர்வி தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்துமே எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சுருட்ட முடி இருக்கிறவங்களுக்கு மாதிரி இந்த இடத்துல முடி இப்போ வளர்ந்தது, இந்த இடத்துல ஸ்மூத் பண்ணது பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வளர்ந்த முடிங்க என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆகும். அப்போது கொஞ்சமாக கேர்வியாக இருக்கிற எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்குங்கப்போ நிறைய சுருட்ட முடி இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த இடத்துல கொச்ச கொச்சோன்னு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. பட் உங்களால் என்னால் வந்து 6 மந்த்துக்கு ஒன்ஸ் என்னால் ரூட் டச்சப் பண்ணிக்க முடியும், இதை வந்து என்னால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா கேர்லி ஹேர் இருக்கிறவங்களுக்கும் நிறையா ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு ஆசை இருக்கும். நிறைய விதமான ட்ரெஸ்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரியாக சூட் ஆகிற மாதிரி அவங்களுக்கு சூட் ஆகிற மாதிரியான ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கணுங்கிற ஆசை இருக்கும் அப்படின்னா நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது, ரொம்ப மெல்லிசாக முடி அடர்த்தியாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்களும் பண்ண வேண்டாம். எனக்கு ரொம்ப வந்து சுருட்டை கிடையாது, பட் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செஞ்சு பண்ணாமல் இருக்கலாம். நம்மளுடைய ஆலிவேரா ஜெல்லு இல்லை நார்மல் ஆலிவேரா ஜெல்லு, ஆலி விதை ஜெல்லு, அந்த மாதிரியான சீட்ஸ் எல்லாம் போட்டு தேங்காய் பால் இந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் மூலியமா உங்களை முடிய மேக்ஸிமம் ஒன் டேக்காவது நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஒரு ஹேர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்னிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அந்த முடியோட ஹேர் ஸ்டைல் வந்து தாக்கு பிடிக்கும் அடுத்த வாஷ் வரைக்கும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம். பட் நீங்களும் பண்ணாமல் இருக்கலாம். அப்போ யார் தான்க்கா பண்ணணும் அப்படின்னா, வேலைக்கு போகிறீங்க, முடி வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, நிறைய நாளைக்கு daily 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 hair style பண்ணணும், டெய்லி டெய்லி நீங்கள் வேக்கப் ஆகி கிளம்பணும், இல்லை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எல்லாரும் பண்ணியிருக்காங்களா அதில் என்னதான் இதுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசையாக இருக்குது, முடி நல்லா அடர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க பண்ணிக்கலாம். ஏன் முடி நிறைய அடர்த்தியாக இருக்கவங்க பண்ணிக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு கொட்டுனாலும் மிஞ்சி கொஞ்சமாவது இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். ஏன்னா எப்பேற்பட்ட முடியாக இருந்தாலும் நம்ம ரூட்டில் ஒரு ஹீட் ப்ராடக்ட் பண்ணுறப்பையும் அப்புறம் கெமிக்கல்ஸ் யூஸ், இதெல்லாம் கெமிக்கல் ஆர்கானிக் என்னதான் 100% ஆர்கானிக் சொன்னாலும் இது முழுக்க முழுக்க கெமிக்கலில் இருக்கக்கூடியதுனால நம்மளுடைய முடியானது அதோட தன்மையை இழந்துருது. நான் தமிழில் வச்சிருக்க ஃபோட்டோ பாருங்க, என்னோட நேச்சுரல் ஹேர் அவ்வளோ ஒரு பிளாக்காக இருந்துச்சு. அதில் நான் கெமிக்கலை கொண்டு போய் கொடுத்தோன்னா அந்த ஒரு கிளாஸ் ஷைனிங் வந்துருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாமே வாஷ் அவுட் ஆனதுனால என்னோட பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி பிளாக் மாதிரி இல்லை, ஒரு மெரூன் மாதிரியும் இல்லை, அது ஒரு கலரில் வந்து நிற்கிது. ஸோ நீங்கள் தேர்ட் பிக்சர் ஓகேங்களா? ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 3 ஸ்டேஜாக உங்களுக்கு நான் அதுக்காக தான் தமிழில் ஃபோட்டோ வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோ வேணா கூட இங்கேயே வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருப்படியாக இருந்த ஒரு முடியை ஒழுங்காக வச்சுக்காம இந்த மாதிரி பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பண்ணப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஹேர் க்ரோத் ஆக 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 என்னன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எப்போதுமே கழுத்து வந்து இப்படி, அது நம்ம வெயிட்டாக இருக்கனால கழுத்தை நம்ம லைட்டாக இப்படி தான் வச்சிருப்போம். அப்போ இங்கே இருக்கிற குட்டி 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 முடிங்க வந்து செயினில் மாட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் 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 சீக்கிரம் சுருண்டுக்கிறது.
ஈரம் வந்து அதிகமாக படக்கூடாது. ஸோ நம்ம ஒரு அவங்க சொல்லுவாங்க ஒரு 3 நாளைக்கு ஈரம் படக்கூடாது அப்படின்னு. இந்த இடத்துல முடியும், இந்த இடத்துல முடியும், ஈரம் படாமல் அந்த 3 நாள் மெயின்டைன் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி படுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் மட்டும் முடி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நம்மளோட நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். பட் முடி வந்து முன்னாடி மாதிரி நல்லா ஒரு மொத்தமாக ஒவ்வொரு முடியும் பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி நீங்கள் உங்களோட நார்மல் காரங்களோட முடியை வந்து இழுத்து பாருங்க. அவ்வளோ வந்து இழுத்து கொடுத்து இங்கே பாருங்க உடஞ்சிச்சு, தெரியுதுங்களா? உடையுது. இந்த மாதிரி உடையும். எப்பேற்பட்ட ஸ்மூத்தனிங்கோ கேரட்டிங்கோ போட்டெக்ஸ் என்ன பண்ணியிருந்தாலுமே உங்கள் முடியோட எலாஸ்டிக்சிட்டியை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பட்டு பட்டு பட்டுன்னு உடையும். அதெல்லாம் நான் எப்படி மெயின்டைன் பண்ணேன். ஸோ ஹேர் க்ரோத்தும் இதில் நான் பண்ணியிருக்கேன். 3 வாட்டி ஹேர் கட் பண்ணியிருக்கேன். இந்த 1 இயரில் 3 வாட்டி ஹேர் கட் பண்ணியிருக்கேன். அதாவது ஸ்மூத்தனிங் பண்ண உடனே ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் ரீசெண்ட் டைமில் ரொம்ப மேலே ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு. ஒரு சடை பின்னா கிட்ட கீழே வந்து சமமாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு வாட்டி ஹேர் கட் பண்ணியிருந்தேன். ஸோ ஹேர் கட் பண்ணிட்டும் நான் வந்து ஹேர் க்ரோத் ஆகிருக்கு. அது எப்படி ஆச்சு? ஸோ ஹேர் ஃபாலோ ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆப்ரேஷனில் அவ்வளோ பிளட் லாஸு, அதுக்கப்புறமா ஹேர் க்ரோத்தும் ஆயிருக்கு, முடியும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஹானஸ்ட்டாக சொல்லுவேன். ஏன்னா நான் என் பொருளை பற்றி எனக்கு தான் தெரியும், என் பொருளை பற்றி நான் தான் பேசணும் இல்லைங்களா? ஸோ நம்மளோட பொருள் வாங்கினவங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும். நம்மளோட ஹேர் ஆயில் வந்து ஒரு 3 வீக்ஸ்லேயே வந்து ஒரு சூப்பரான மேஜிக், ஒரு குட்டி குட்டி முடிங்க வர்றதா இருக்கட்டும். நான் உங்களுக்கு நிறையவே காட்டியிருக்கேன். இங்கெல்லாம் வந்து நான் இழுத்து பின்னி வச்சிருக்கேன். அவ்வளோ முடிங்க வந்து வளரும். ஒரு பேபி ஹேர்ஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நான் காட்டினேன் பேபி ஹேர்ஸ்லாம் இந்த அளவுக்கு ஒரு கிளிப்பு போடுற அளவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் க்ரோத் ஆயிருக்கு. அதுக்கு வந்து காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஹேர் ஆயில் தான். ஜஸ்ட் இந்த 100 கிராம் ஹேர் ஆயிலு இதோட நீங்கள் வந்து 200லேருந்து அதாவது 200லேருந்து 300 வரைக்கும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். உங்களுடைய ஹேர் ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா 3 வீக்ஸ்லேயே கண்ட்ரோல் ஆகும். ஹேர் க்ரோத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வீக்ஸ்லேயே இருக்கும். சளி பிடிக்குமா அப்படிங்கிற ப்ராப்ளம் தான் நிறைய நல்ல வந்து அதிகப்படியான ஹெர்ப் சேர்த்துருக்கோங்க. யாருமே சேர்க்காத ஹெர்ப் சேர்த்துருக்கோம். எவ்வளோ அளவு சேர்க்கணும் அந்த மாதிரி இதுவுமே ஹெர்பல் கிளாஸ் இருக்குது. ஸோ ஹேர் ஆயில் கற்றுட்டு பிஸ்னஸாக கொண்டு போகிறவங்களுக்கும் இதுவுமே நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக கருப்பாக, அதாவது எல்லா இலையும் காய வச்சு தீயை வச்சு கருப்பாக காட்டுவாங்க. நம்மளோட இலையை பாருங்கள், கருப்பாக இருக்காது, ஒரு மாதிரி இந்த மூடியை பார்த்தா தெரியும், ஒரு டார்க் சாணி பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர்ல தான் கிடைக்கும். இதுதான் உண்மையான பக்குவம். இந்த பக்குவத்துல தான் நம்ம அந்த எண்ணெயை வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம இலை கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் கீழே தெரியுதுங்களா, அந்த மண்டியுமே கொஞ்சம் விட்டு வைப்போம், ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணாமல். ஏன்னா இதில் இன்னும் 300 ml தேங்காய் எண்ணெய் வரைக்கும் சேர்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதோட ஹெர்ப்ஸ் வந்து ஃபுல் எண்ணெயில் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் இதில் விட்டு வச்சு நம்ம வந்து பேக் பண்ணுறதுனால கஸ்டமருக்கு வந்து இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரேட்டுமே அஃபர்டபுள் ப்ரைஸ் தான். இதுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கூட இல்லாமல் சென்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னோட எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு 3 வீக்ஸில் இவ்வளோ ரிசல்ட் தெரியுதா அப்படின்னு தோணும். இந்த எண்ணெய் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஸோ இந்த எண்ணெயோட வீடியோ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து நிறைய ஹெர்ப்ஸ் போட்டிருக்கோம், போடாதவங்க போட்டிருக்கக்கூடிய ஹெர்ப்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு உடனே குட்டி குட்டி முடிங்க வந்து வளருது. அதே மாதிரி ஹேர் க்ரோத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை இந்த ப்ராடக்ட் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதுதான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கெமிக்கல் நம்ம போட்டிருக்கிறதுனால ஹேர் ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது, ஹேர் எப்போதும் ட்ரையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு ஹேர் ஆயில் தடவலைன்னா தலைவலி வந்துடும். அதனால 3 நாளைக்கு ஒருக்க பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் ஆயில் தடவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஒன் டே ஃபுல்லாக விட்டுட்டு நெக்ஸ்ட் டே தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ அதனால் இந்த ஹேர் ஆயில் என்னை காப்பாற்றிருக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஹேர் ஃபாலில் நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹேர் க்ரோத்தையுமே கொடுத்துச்சுங்க. நீங்கள் வித்தியாசம், நீங்கள் அதுக்காக தான் நான் 3 ஃபோட்டோவுமே வச்சுருக்கேன். வித்தியாசம் எனக்கு நார்மலாக இருந்தப்போ ஹைட்டு தெரியும், ஸ்மூத்னிங் பண்ணோன்னா எப்போதும் ஒரு ஹைட் வரும், அந்த ஹைட்டை தான் ஹேர் கட்டில் வெட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஹேர் க்ரோத் ஆயிருக்கு. ஏன்னா ஹேர் லாஸும் ஆயிருக்கு, ஹேர் க்ரோத்துமே ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அந்த டைம் வந்து என்னை காப்பாற்றுனது வந்து பார்த்திங்கன்னா என்னோட வந்து ஹேர் ஆயில் மட்டும்தான். இதுக்கு அப்புறம் நான் ஹேருக்குன்னு போட்டது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியுமே முட்டை எடுத்து அலிவரா எடுத்து நம்மளால ரெடி பண்ண முடியாது அப்படிங்கிறனால நம்மளோட எக்கு ப்ரோட்டீன் மாஸ்க்கு இது வந்து ஒரு பெரிய மேஜிக். போன மாதம் பார்த்தீங்கன்னா இது நம்ம அத்தனை கிலோ செஞ்சு சேல் பண்ணோம், ஆஃபர் போட்டிருந்தோம். அதோ ஆஃபர் இப்போ கூட இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க. ஸோ இந்த ஹேர் பேக் தாங்க. இது வந்து 200 கிராமு, பட் பவுடர் ஃபார்மில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து அரை கிலோ பேக்கெட் மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு தாராளமாக வரும். பட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 கூட கிடையாதுங்க, அவ்வளோ ரேட் கம்மி தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் தான், இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து முட்டையில செஞ்சது, பாசிப்பருப்புல செஞ்சது, எக்கு புரோட்டீன் மாஸ்க்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். ஸோ இதைத்தான் நான் வந்து வடித்த கஞ்சி, அரிசி கழுவுன தண்ணி, சில டைம் கரிசலாங்கண்ணி சாறு, அப்படி இல்லைன்னா தயிர், தேங்காய் பால், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி தலைக்கு அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அப்படியே வாஷ் பண்ணிடுவேன். பட் என்ன, முன்னாடிலாம் ஊற வைக்கிறப்போ கொண்டை போட்டுக்குவோம், ஸ்மூத்தனிங் பண்ணனால நல்லா நேராக மட்டும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுறது, அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறது. மடக்குனா உடஞ்சிரும், முடி வந்து டேமேஜ் ஆயிருங்கிறனால நேர் வாக்கில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணிடுறது. வாஷ் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கலுமே இல்லாத வெங்காய சாறு, வெங்காய சாறில் செஞ்ச அதாவது சின்ன வெங்காய சாறில் செஞ்ச சாம்பார்னு சொல்ல வந்தேங்க, சின்ன வெங்காய சாறில் செஞ்ச ஷாம்பு தெரியுதுங்களா? இந்த ஷாம்பு தான் இப்பொழுதுக்கு. இது எல்லாமே யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட், ரீசெல் ப்ராடக்ட் அப்படிங்கிறனால எந்த விதமான ஸ்டிக்கர்ஸ் எதுவுமே இல்லை. பட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி பேக்கிங்கோட தான் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய ஷாம்பு. ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ஸ்கேல்ஃபில் தடவுறப்ப லைட்டாக ஒரு நம்ம ட்ரீ எசென்ஷியல் ஆயில்லாம் போட்டிருக்கோம். அதனால வந்து இந்த ஸ்கேல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு மாதிரி ஜில்லாக நல்லா இருக்கும். இது வந்து அப்படியே யூஸ் பண்ண மாட்டேன், தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு. பட் அவங்க கொடுக்குற ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் அவங்க கொடுக்குற ஷாம்புவோ கண்டிஷ்னரோ அதுக்கப்புறம் ஹேர் மாஸ்க் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. அது அவங்க கொடுப்பாங்க இல்லையா அந்த ஒரு செட்டு, அதோட அவ்வளோதான். அது எனக்கு ஒரு 3 மாதம் தான் வந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் அதை காசு கொடுத்து வாங்கலை. நம்மளுடைய ப்ராடக்டான ஹேர் பேக், ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன வெங்காய ஷாம்பு, இதெல்லாம் தான் நான் இப்போ வரைக்குமே ஸ்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஹேர் க்ரோத் நல்லா இருக்குது. ஸோ நீங்களுமே ஸ்மூத்னிங் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ எந்த மாதிரியான ப்ராடக்ட் போடுறதுன்னு தெரியல, இதுக்குன்னு இருக்கக்கூடிய, ஏன்னா அஃபர்டபுள் பண்ணணுங்க. மாதம் மாதம் ஒரு 1500 ரூபாய் 1000 ரூபாய் வந்து கண்டிப்பாக இந்த ஹேரை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ணணும். அப்படிலாம்னா நீங்கள் அழகாக ஸ்மூத்னிங் பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இப்போ இவ்வளோ இது நான் எதுவுமே அஃபோர்ட் பண்ணல. நான் அங்கே வந்து ஒரு 7000 ருபீஸ் ஸ்மூத்னிங் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பேன். அப்போ அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு ஒரு 2000 ருபீஸ் செலவு பண்ணி ஒரு 9000 ருபீஸ் செலவு பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஹேருக்காக நான் எந்த செலவும் பண்ணல. நம்மளுடைய ஷாம்பு, நம்மளுடைய ஹேர் பேக், நம்மளுடைய ஹேர் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். ஹேர் ஃபால் இருந்துச்சு, டெய்லியும் டெய்லியுமே ஹேர் வாஷ் பண்ணுறப்பெல்லாம் ஹேர் ஃபால் இருந்துச்சு. ஹேர் ஃபால் இருந்தாலும் நான் அதை கரெக்டாக ஹேர் ஃபாலை கண்ட்ரோலில் கொண்டு வந்தேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 100 முடி விடுறதுங்கிறது சாதாரண விஷயம்தான் சொல்கிறாங்க. பட் அந்த 100 முடியை நான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடியோட க்ரோத்துமே நான் ரொம்ப அழகாக கொண்டு வந்தேன். ஸோ உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கணும்க்கா, எங்களுக்காக நாங்கள் செஞ்சுக்கணும், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக நாங்கள் செஞ்சு கொடுக்கணும், எங்கள் ஃபேமிலிக்காக நாங்கள் எங்கள் கையால் செஞ்சு கொடுக்கணும், இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மள்ட்ட கிளாஸஸ்மே அவைலபிளாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் ஏன்னா ப்ரைஸ் சொல்லிட்டேன், யார் யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்கு சொல்யூஷனும் சொல்லிட்டேன், அதே மாதிரி நான் என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதும் சொல்லிட்டேன். ஸோ இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படி இருந்தால், ஏன்னா இதில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துட்டு போயும் பண்ணவ தான் நான், புரியுதுங்க. ஏன்னா என்னதான் நம்ம சொன்னாலும் சில பேர் எப்படின்னா என்னதான் நம்ம அட்வைஸ் பண்ணாலும் பட்டாதான் திருந்துவேன்னு சொல்லி இருக்கிற குரூப்ஸ்ல நானும் ஒரு ஆள். ஸோ பட்டுட்டு இல்லை, இனிமே வந்து இந்த ஹேர் கிட்ட போக மாட்டோம், அந்த ஒரு அவேர்னஸ் வந்துடும். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போய் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா என்ன ஆகும், நான் இன்னொருத்தவங்களை பார்க்குறப்ப அட்மையர் பண்ணுவோம், இன்னொரு ஹேரை நம்ம பார்க்குறப்ப அழகா இருக்குல்ல, பரவாயில்ல என்னன்னாலும் பார்த்துக்குவோம், நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவோம், நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் போய் பண்ணிட்டு வேர் வேறா வேர் வேறா வேறு. எங்கள் அம்மாவுக்கு என்னன்னா, வீட்டில் நீ ஒருத்தி தான் முடிய ஒழுங்காக வச்சுருந்த, உனக்கு மட்டும்தான் வீட்டில் முடி நல்லா வருது. அதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஹேர் ஆயில் அக்காவுக்கு ஹேர் ஆயில் இருந்துச்சு, தங்கச்சிக்கு ஹேர் ஆயில் இருந்துச்சு, பாட்டிக்கு ஹேர் இருந்துச்சு. அப்படியெல்லாம் ஹேர் ஆயில் விற்கிறவங்கள விட தான் ஓன் யூஸில் தனக்கு மட்டும், நம்ம ஃபேமிலி நம்ம ஜீனில் யாருக்குமே ஹேர் இல்லாமல் தனக்கு மட்டும் தான் ப்ராடக்டை யூஸ் பண்ணி ஹேர் ஆயிலை சேல் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு நான் மட்டும்தாங்க. ஸோ எனக்கு ரிசல்ட் என்ன, என் அம்மாவுக்கோ அக்காவுக்கோ அத்தைக்கோ எல்லாருக்குமே ஷார்ட் ஹேர் தான், இவ்வளோதான், இதுக்கு கீழே இறங்குனது கிடையாது. என் ஒரு ஆளுக்கு தான் கொஞ்சமாவது முடி இருந்துச்சு. அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ தான் இன்றைக்கி எடுத்த, இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோ தான், அது இன்றைக்கி எடுத்தது தான். ஸோ அந்தளவுக்கு இப்போ வந்து ஹேர் க்ரோத் ஆயிருக்கு. பட் கொஞ்சம் லாஸ் ஆனதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இதையுமே வந்து நம்ம பேக் போட்டு, நம்மளோட ஹேர் பேக் போட்டு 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 அடர்த்தியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ என்ன இருந்தாலும் செய்கிறவங்க செய்வீங்க இல்லையா, பட் பரவாயில்ல, செஞ்சாலும் கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்னிங் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது கரெக்டாக இருக்குது, முடி கொட்டலை, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் போட்டாக்ஸ் பண்ணி பாருங்கள். அது வந்து அவ்வளோக்கு கெமிக்கல் கிடையாது. ஒரு வாட்டி தான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவாங்க. 2-3 ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து 2-3 ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹீட் கொடுக்கறது, சரிங்களா? அதனால் போட்டாக்ஸ் வந்து கொஞ்சம் நேரம் தான் தலையில் வச்சுருக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு வாட்டி தான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவாங்க. ஸோ அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே வந்துட்டு ப்ரோட்டீன் க்ரீம் தான், ஆனாலும் கெமிக்கல் கெமிக்கல் தானேங்க. அது நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒத்து வருமானு தெரியல இல்லையா? அதுக்காக வேணா அதை வேணா ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு, ஏன்னா நிறைய பேர் அப்படிதாங்க. ஏன்னா அந்த வயசா இல்லை அதோட ஆர்வமா தெரியாது, சில வீடியோஸை பார்க்கறது அப்படி இப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அட்மையர் பண்ணுறது. அதே மாதிரி அட்மையர்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு எப்படின்னா நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? முன்னாடியே வந்து வேலைக்கு போகிறப்பே வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு போனிட்டல் போட்டுட்டு தான் நான் வேலைக்கே போவேன். அதெல்லாம் வந்து யாரடி நீ மோகினி நயன்தாரா அந்த ஐடென்டி கார்டெலாம் போட்டு ஒயிட் கலர் சுடி போட்டு வருவாங்களே, ஸோ அந்த மாதிரி வேலைக்கு போய், ஸோ எனக்கு அப்போலேருந்தே அந்த ஒரு கிளாஸான லுக் பிடிக்கும். ஸோ அதனால நான் ஆசையாக ரொம்ப நாள் கழிச்சு, ஏன்னா அப்போல்லாம் பண்ணால் அம்மா காசு கொடுக்க மாட்டாங்க. அதே இங்கே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்காரர் தான், ஸோ கொஞ்சம் தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பாக்கெட் பண்ணி தருவாங்க. அதை சேர்த்து வச்சு போய் பண்ணது தான், ஓகேங்களா? ஸோ எனக்கு பர்சனலாக யோசிச்சு பார்த்தா ஓகே, என்னோட பர்சனல் எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு, அதை செய்யாமலே இருந்தேன். இன்றைக்கி நான் செஞ்சுட்டேன். இப்போ அதை பற்றி பட்டாச்சு, இனிமேல் இந்த பக்கத்து போவோன்னா போக மாட்டோம். பட் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதுனால மட்டும் ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். மறுபடியும் ஆனால் ஸ்மூத்னிங்கோ ஸ்ட்ரைட்னிங்கோ கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு இப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல மட்டும் புஷ்ன்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்காக மட்டும் வந்து ஏதாவது ஹேர் மறுபடியும் ஏதாவது ஹேருக்கு பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா டைம் வேறு அதிகமாகுங்க. எனக்கெல்லாம் வந்து ஒரு 6.5 மணி நேரம் 7 மணி நேரம் ஆச்சுங்க பண்ணுறதுக்கு.
அவ்வளோ டைம் ஆகும். அவ்வளோ டைம்லாம் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா 2:30 மணிக்கெலாம் தம்பியை விட்டுருவாங்க. அங்கெல்லாம் அவ்வளோ நேரம் போய் உட்காந்துட்டேன்னா இவர் உதைக்க வந்துடுவார். ஸோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வேணா பண்ணுங்க. இப்போதைக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. நான் வந்து போனிடெயில் போட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். முன்னாடியாவது நான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு வெளியெல்லாம் போவேன். இப்பொழுதைக்கு அந்த வேலையும் கிடையாது. இப்போ வெளியே வீட்டில் தான் இருக்கும். அதுக்கு இதுவே ஜாஸ்தி தான். இதை மெயின்டைன் பண்ணி பத்திரமா வச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தேங்கிறது புரிஞ்சுதா? நீங்கள் கேட்டதெல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.